120 வார்த்தைகள் எழுதப்பட்ட ஒரு குறிப்பு. அது ஒரு கொலைகேஸை தீர்க்கும் ஒரே சாவி ஆகிடும் என்று யாரும் நினைக்கல. அருள் ஆபீஸ்ல எப்போதுமே யாரும் கவனிக்காத அமைதியாக வேலை செய்யற ஒரு சாதாரண கிளர்க். ஒரு நாள் ஆபீஸ் Vault-ல இருந்த லேக்ஸ் ரூபாய் மாயமா போகுது. சந்தேகம் நேரா அருள் மேல் விழுது. ஆனா அருள் மட்டும் உறுதியாக சொல்றார், நான் இல்ல, நான் ட்ரூத் ப்ரூவ் பண்ணி காட்டுறேன். அந்த இரவு அருள் வீட்டின் அருகே ஒரே ஷேடோ மாதிரி ஒரு ஸ்ட்ரேஞ்சர் நிக்கிறான். அவன் யார் என்பதுங்க தெரியல. அடுத்த நாள் காலை அருள் காணாம போறார். அவருடைய மேசையில மட்டும் 120 வேர்ட்ஸ் எழுதப்பட்ட ஒரு ஹேண்ட் ரிட்டன் நோட். அந்த நோட் ஓட லாஸ்ட் லைன் ஷாக்கிங்: நான் இல்லனா உங்களுக்குள்ள இன்னொருவன் இருக்கு. போலீஸ் CCTV check பண்ணும்போது தெஃப்ட் நடந்த நேரத்துல மட்டும் Vault room footage glitch இருக்கிறத பார்க்கறாங்க. கொஞ்சம் கொஞ்சமா ட்ரூத் வெளிவருது. டூப்ளிகேட் ட்ரெஷரி கீ யூஸ் பண்ணியது மேனேஜர்னு உறுதி ஆகிறது. ஆனா லேட் ஆயிடுச்சு. ஒரு அபேண்டனான கோடவுன்ல அருளோட உடல் கிடைக்குது. அவரோட 120 வார்த்தை நோட் தான் நிற்கும் ஒரே உண்மை.